Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நான் எழுந்துட்டு டீ வச்சு குடித்தாச்சு. டெய்லி ரொட்டீன்னு தான் இது. இருந்தாலும் என்னோடய ரொட்டீன் என்னன்னு உங்களுக்கு காட்டுறேன், அதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் நான் எழுந்த உடனே செய்கிற வேலை டிவி போட்டு சாமி பாட்டு ஏதாவது போட்டு விட்ருவேன். அப்புறமா வந்து தான் நான் வந்து ஃபஸ்ட்டு எழுந்த உடனே தண்ணி கொஞ்சம் குடிச்சிருவேன். ஃபுல்லாக தண்ணி குடிச்சிட்டு, தண்ணி முதல்லலாம் ஹாட் வாட்டர் குடிப்பேன். இப்போ நான் கொஞ்சம் இளைச்சிட்டதுனால நான் ஹாட் வாட்டர் குடிக்கிறதில்ல. பச்சை தண்ணி ஒரு 2 சொம்பு அப்படி குடிச்சிருவேன். காலையிலேயே எழுந்த உடனே போயிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு வந்து தண்ணி குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் அப்படி உக்காந்துட்ருப்பேன். அப்புறமா எழுந்து வந்து டீ வச்சு குடிச்சிட்டு அப்படியே யோசிச்சுட்ருப்பேன், என்ன பண்ணலாம் இன்றைக்கி டிஃபனு, என்ன பண்ணலாம் லஞ்சுன்னு அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். அப்புறமா ஏதோ ஒரு ஐடியா வரும், அதுக்கப்புறம் அதை செய்ய தொடங்குவேன். நைட் எதாவது மிச்சமாக இருந்துச்சுன்னா அதெல்லாம் எடுத்து சூடு பண்ணி ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுட்டு பாத்திரத்தெல்லாம் எடுத்து ஷிங்கில் போட்டுருவேன். பாருங்கள், எல்லாம் ஷிங்கில் போட்டாச்சு. இப்போ எல்லாம் கழுவணும். இங்கே பாருங்கள், இங்கே இருந்ததெல்லாம் எடுத்துட்டேன் நேற்று, எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். அதெல்லாம் எடுத்து விளக்கிட்டு இந்த பழைய குக்கரு இதெல்லாம் இருந்துச்சு, இதையெல்லாம் தூக்கி போட்டுடலாம் அப்படின்ட்டு இந்த இதில் போட்டு வச்சுருக்கேன். குக்கர் ஒரு 3 குக்கர் இருக்குது. அதில் பழைய குக்கரு, 2 அலுமினியம் பாத்திரம் ஒரு 2 3 இருக்குது, ஒரு பாண்டல் இருக்குது. அதையெல்லாம் தூக்கி கடாசிடணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பொட்டுக்கடல கடலக்கொட்டை இவ்வளோ தான் இருந்துச்சு, எல்லாம் தீந்துருச்சு. இதுக்கு மேலே தான் 1ஆம் தேதிக்கு மேலே தான் போய் எல்லாம் வாங்கிட்டு வரணும். சரி, அதெல்லாம் வறுத்து வச்சுட்டேன். அப்படியே வச்சாக்கா அப்பப்போ ஒரு அவசரத்துக்கு எடுக்க முடியாதுன்றதுனால நான் எப்பயுமே வந்து வாங்கிட்டு வந்த உடனே 1/2 கிலோ வாங்கிட்டு வருவேன். போன மாதம் இருந்ததுன்றதுனால 1/4 கிலோ மட்டும் வாங்கிட்டு வந்தேன், தீந்துருச்சு. அதை தான் இப்போ பூரா வறுத்து வச்சுட்டேன். பாருங்கள், தம்பிக்கு செவ்வாழை இப்போது மில்க் ஷேக் போடணுவனுக்கு இதுக்கு தயிர் புற ஊற்றி வச்சுட்டேன். பால் ஆறிடுச்சு, இது புற ஊற்றிட்டேன். இப்போ இதை மூடி வச்சுட்டு அது வேலை முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து தம்பிக்கு பால் காய வச்சுட்டு மில்க் ஷேக் போடணும். அப்புறம் வந்து நைட் சாதம் இது தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். மத்தியானத்துக்கு வந்து இதில் தான் களி பண்ண போகிறேன். களி பண்ணிவிட்டு கடலக்கொட்டை சட்னி. இன்றைக்கி டிஃபன் என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, மாவு இருக்குது, இட்லி ஊற்றலாமா இல்லை தோசை ஊற்றலாமான்னு யோசிச்சுட்ருக்கேன். எனக்கு கொஞ்சம் 11 மணிக்கு வெளியே போகிற வேலை இருக்குது. அதுக்குள்ளே இந்த வேலையெல்லாம் மடமடன்னு முடிச்சுட்டு நான் வெளியே போயிட்டு எப்படியோ 2, 2:30க்கு தான் வருவேன். 3 மணி கூட ஆகிடும். இப்போது என்ன சாம்பார் வைக்கலாமா இல்லை என்ன சட்னிக்கு வறுத்து வச்சுட்டேன், அது மத்தியானத்துக்கு தான் சட்னிக்கு. என்ன பண்ணலான்னு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. பார்க்கலாம் என்ன பண்ணுறதுன்னுட்டு. முதல்ல பாத்திரத்தெல்லாம் விளக்கி வச்சுட்டு மேலே வந்து அந்த கூடையெல்லாம் விளக்கி வச்சுருக்கேன், அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து உள்ளே வச்சுட்டு அப்புறமா டிஃபன் பண்ணுறதை பற்றி யோசிப்போம், என்ன பண்ண. தம்பி ஒன்று தூங்கிட்டே இருக்கான் எழலை. ஏன்னா அவனுக்கு இன்றைக்கி காலேஜெல்லாம் இல்லை இல்லையா, முடிய போகுது அவனுக்கு. லாஸ்ட் இயர் அவன் ஃபைனல் இயரு. இன்னும் ஒரு மாதமாக அப்பப்போ தான் கூப்பிடுவாங்கன்னு சொல்லியிருக்கான். அதனால் அவன் லேட்டாகவே கொஞ்சம் எழுட்டோன்னு நான் பேசாமல் விட்டுறது. அதுக்கப்புறமா அவன் எழுந்ததுக்கப்புறம் அவனுக்கு டீ வச்சு கொடுத்துட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து அவனுக்கு மில்க் ஷேக் போட்டு கொடுத்தோன்னா குடிச்சிருவான். அதுக்குள்ளே நான் டிஃபன் ரெடி பண்ணிவிடுவேன். இது மாதிரி தான் என்னோடய ரொட்டீன் போகும். இருங்க காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். இப்போ தான் இந்த இடமே கொஞ்சம் க்ளீனாக இருக்க மாதிரி இருக்குது. அது ரெண்டே ரெண்டு டப்பு தான் இருந்தது, பிளாஸ்டிக் டப்பு தான். அதில் வந்து அந்த குக்கருங்க அந்த இதெல்லாம் போட்டு வச்சிருந்தேன்னா ரொம்ப கசகசன்னு இருந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. அதை எப்படா தூக்கி போடணும், எப்படா எடுத்து போட்டுடலான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். நேற்று அந்த வேலையை முடிச்சிட்டேன் நான். கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தால் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா கச கச கசன்னு ஒரு ரொம்ப பழைய பழைய பாத்திரத்துங்களெல்லாம் வச்சுக்கிட்டு ரொம்ப அதை நம்ம யூஸ் பண்ணுறதில்ல, ஒன்றும் இல்லை, எல்லாம் போட்டு அடைச்சிக்கிட்டு எதுக்கு சொல்லுங்கள். அதனால தான் எல்லாம் தூக்கி போட்டுடலான்ட்டு எடுத்து வச்சுட்டேன். மற்றபடி மேலே இருக்கிற பாருங்கள், மேலே இருக்கிற அந்த டப்பில் தான் அந்த அட்டை பாக்ஸில் தான் ஃபுல்லாக சாமானெல்லாம் இருக்குது. அது மேலே துணி போட்டு மூடி வச்சுருக்கேன். தேவையானப்போ இந்த வீடு காலி பண்ணும்போது அந்த மாதிரிலாம் நம்ம ரொம்ப இது பண்ண முடியாதுன்றதுனால எல்லாம் ஒரே இதில் போட்டு மூடி வச்சு போட்டு வச்சுட்டேன். நான் வந்து நிறைய பழைய சாமானெல்லாம் வச்சுக்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரொம்ப ஒரு நம்ம முன்னோர்கள் யூஸ் பண்ணி அவங்க நம்மளுக்கு வச்சுட்டு கொடுத்துட்டு போயிருந்து அந்த மாதிரி பாத்திரங்களெல்லாம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி 20 வருஷம் 30 வருஷம் யூஸ் பண்ண பாத்திரத்துலலாம் தூக்கி போட்டுருங்க. இந்த அலுமினியம் பாத்திரத்துங்கெல்லாம் ரொம்ப நாளைக்கு வச்சுக்காதீங்க. எடுத்து போட்டுட்டு புதுசாக சில்வரில் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அதுதான் கொஞ்சம் நல்லது. அலுமினியம் வந்து அந்தளவுக்கு இது கிடையாது. அதனால் நீங்களும் அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப பழைய பாத்திரங்கள்லாம் வச்சுருந்தீங்கன்னா அது எது உங்களுக்கு யூஸ் ஆகும் எது யூஸ் ஆகாதுன்னு பார்த்து தூக்கி போட்டுருங்க. அப்படியே போட்டு அடைச்சி வச்சுக்காதீங்க வீட்டுக்குள்ளே. அந்த மாதிரி அடைச்சி வச்சுக்கிட்டாலே வந்து நல்ல வைப்ரேஷனே நம்மளுக்கு கிடைக்காது. கிச்சனுக்குள்ளே வரும்போது நம்மளுக்கு ஃப்ரீயாக இருக்கணும். இது ரொம்ப நாளாக நான் அதை எடுத்து க்ளீன் பண்ணிடணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். என்னால் முடியல. நேற்று தான் முடிஞ்சிச்சு. எல்லாம் தூக்கி வச்சு எல்லாம் விளக்கி வச்சாச்சு. பாத்திரம்லாம் கழுவி வெயிலில் வச்சாச்சு. அடுத்த வேலை என்னென்னா டிஃபன் பண்ணோம். இந்த மாவு பார்த்திங்களா என் ஃப்ரிட்ஜில் வச்சு எப்படி ஆயிருக்குன்னு பாருங்கள். ஐஸ் கட்டி ஆயிடுச்சு. அப்படியே ஃப்ரிட்ஜை மாற்றிடலான்னு பார்க்குறேன், இல்லை ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாமா, ஒன்றும் புரியலை. என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாவை கொஞ்சம் ஐஸ் கட்டி கரையிறதுக்கே எவ்வளோ நேரம் ஆக போதோ தெரியலை, பார்க்கலாம். என்னோடய ஃப்ரிட்ஜு வாங்கி 15 வருஷம் கிட்டத்தட்ட ஆக போகுது. மாற்றிடலாமா இல்லை ஏதாவது ஒரு கூட்டிகிட்டு வந்து ஒரு சர்வீஸ் பண்ணிவிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணலாமான்னு ஒரு ஐடியா சொல்லுங்கள். ஓகேவா?
மில்க் ஷேக்குக்கு பால் காஞ்சி ஆறிட்டுருக்கு. ஆறின வாட்டி போட்டு வச்சுட்டு டிஃபன் செஞ்சுட்டு சமைச்சிட்டு போய் குளிச்சுட்டு நான் கிளம்பணும். இன்றைக்கி விஷயம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கே என்ன செய்கிறேன்றதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவும் முக்கியமான விஷயங்கள் இல்லை. அதனால் நான் உங்களுக்கு நாளைக்கா வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?